நான் என்ன சொல்கிறேன்னா, ஏன் ரீடபிள் மெஷின் ரீடபிள் ஃபார்மேட்டில் கொடுக்குறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
சட்டம் இல்லைன்னு சொல்றாங்க.
ஆ?
கொடுக்கணும்னு ஒன்றும் சட்டம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது இப்படி எல்லாத்தையும் எடுத்துக்கலாமா? நீங்கள் உங்களுடைய இது என்ன, சட்டம் இல்லைங்கிறதுக்காக. ஆனால் இதுவரை எப்படி அது சட்டம் இல்லாத போது கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க? சட்டம் இல்லாத போது ஏன் கொடுத்தாங்க? சி என்னன்னா, சட்டம் இயற்றுகிற போது இவ்வளோ பெரிய டெவலப்மெண்ட் வரும்னு யாருக்கும் தெரியாது. எலெக்ஷன் கமிஷன் அதனுடைய நோக்கமாக என்ன சொல்லுது? இந்த ரிவிஷன் எல்லாத்துக்கும் மூணு நோக்கம் சொல்லுது. தகுதியான அனைவரையும் வாக்களிக்க செய்ய வேண்டும், தகுதியற்ற ஒரு நபர் கூட வாக்களிக்கக்கூடாது. மூணாவதாக அவங்க சொல்கிறது, இது மூணு தான் அவங்களுடைய நோக்கம்னு சொல்கிறாங்க. மூணாவதாக சொல்கிறது டிரான்ஸ்பரன்சி, வெளிப்படைத்தன்மை. வெளிப்படைத்தன்மைக்கான வாய்ப்பு இருக்கிற ஒன்றே ஒன்று என்னது? மெஷின் ரீடபிலிட்டி. நீங்கள் யாரும் ஒட்டுமொத்தமாக கண்டுபிடிச்சிட முடியும். இப்போ அதை கொடுக்க முடியாதுன்னு ஏன் அடம் பிடிக்கிறீங்கன்னு கேட்குறேன். இவ்வளோ பெரிய கான்ட்ரவர்சி வந்துச்சு, தேர்தல் ஆணையத்தின் மீது சந்தேகம் வருது, நடைபெற்ற தேர்தல்களின் மீது சந்தேகம் வருது, அரசாங்கத்துக்கு நீங்கள் வந்து நீங்கள் ஒரு இண்டிபெண்ட்டாக இல்லைன்னு வருது. ரைட், what is there? உங்களுக்கு அதை கொடுக்கறதில்ல, கொடுத்துட்டு போக வேண்டியதானே. நேற்று வரை கொடுத்ததை சட்டத்தில் இது இப்படி கொடுக்கறது, அதாவது சட்டம் தடை செய்ததை நீங்கள் கொடுக்க முடியாது. ஆனால் சட்டத்தில் இல்லைன்னா கூட அது வந்து உங்களுடைய வெளிப்படைத்தன்மையை அதிகப்படுத்தணும்னா நீங்கள் கொடுக்குறத யாரும் வந்து ஏன் கொடுக்குறீங்கன்னு கேட்க முடியாது. நீங்கள் பிடிக்கிற அடமும் இப்போ வெளியே வந்திருக்கக்கூடிய வாதங்களையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா there is something which we are not able to see என்பது வெளிப்படையாக வந்திருக்கு. இந்த பின்னணியில் தான் செத்து போனோன்னு நீங்கள் சொல்கிற ரெண்டு பேர் வந்திருக்காங்க.